ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 93. Open பண்ணா நம்ம ஆளுக ஒரு வழியா அலபாஸ்டா கிங்டம் பக்கத்துல வந்துட்டாங்க. நமி விவி கிட்ட ரொம்ப ஆர்வமும், சரி அந்த ரெபலியன்ஸ் எல்லாத்தையுமே எப்படி தடுக்க போற, ஏதாச்சும் பிளான் இருக்கான்னு கேப்பா. இருக்குது, ஆனா கேரண்டியா அவங்கள ஸ்டாப் பண்ண முடியுமா இல்லையான்னு தான் தெரியலையாமா. சோ நம்ம ஆளுகளை என்ன பண்ணலான்ட்டு அப்படியே பயங்கரமா யோசிப்பாங்களா. அதே நேரம் லூஃபியும் சாப்பரையும் காட்டுறாங்க. பசி பசி பசின்னு செருப்ப வாயில வச்சு தின்னுட்டு இருப்பான். பாவம் நம்ம பையன் கொலை பசியில இருக்கான் போல. இங்க நமி விவி கிட்ட எதுவும் தப்பா மட்டும் டிசிஷன் எடுத்துறாதேம்பா. சோ இப்ப நம்ம ஆளுக ரீச் ஆகுறது நனோஹானா டவுனு, அலபாஸ்டா கிங்டம். அங்க பார்த்தா பில்டிங் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. மக்கள் கூட்டம் அல மோதுது. நிறைய வணிகம் எல்லாம் செய்வாங்க போல. நம்ம ஆளுகளும் கப்பலை கொண்டு போய் ஒரு இடத்துல பார்க் பண்ணுவாங்களா. அந்த அலபாஸ்டா சிட்டியை பார்த்த உடனே வாயை பொளந்துருவாங்க. ஏன்னா இவ்வளவு நாளா நம்மளால கிராஸ் பண்ணி வந்தது பூரா வில்லேஜ், இப்ப தானே உருப்படியா ஒரு சிட்டிக்கு வந்திருக்கானுங்க. அதனாலேயே நம்ம எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணுவா. என்னன்னா இங்க செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவன் அவன் இஷ்டத்துக்கு ஏதாச்சும் பண்ணீங்க தோலை உரிச்சிருவேன்பா. சஞ்சி ஓகே ஓகே கண்டிப்பா நான் ஃபாலோ பண்ணுவேன்பானா. கேட்க வேண்டிய ஆளே போயிட்டான், நீ என்னடா ஆட்டிட்டு இருக்கேன்னு ஜோரா சொல்லுவான். அட யார சொல்றான்னா நம்ம லூஃபியே. அவன் எப்பவோ சோறு சோறு சோறுன்னு பிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டான். எப்பவுமே நம்மளால மனசு சொல்றதை மட்டும் தானே கேட்பான். நமி எல்லாம் இங்க கொலை கால்ல இருப்பான். இப்ப என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யாருக்கும் ஒண்ணும் தெரியல. சஞ்சி ஒண்ணு கவலைப்படாதீங்க, எங்க கலவரம் நடந்துட்டு இருக்கோ அங்கதான் இருப்பான், அங்க போய் கண்டுபிடிச்சிடலான்னு உடனே நமிக்கு காண்டாவும். இப்ப என்னன்னா லூஃபியோட தலைக்கு பவுண்டி வச்சிருக்காங்க. அதை கொஞ்சமாச்சும் புரிஞ்சு நடந்துகிட்டானா நல்லதும்பா. ஏன்னா இது ஒரு பெரிய கண்ட்ரி, கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கணும் பாலா. சாப்பர் பேக் எல்லாம் போட்டுட்டு சும்மா நீட்டா ரெடி ஆவான். ஜோரோ அவன் என்னமோ பண்ணிட்டு போட்டும், ஒரு பஞ்சாயத்து வராது, நம்ம ஃபர்ஸ்ட் போய் சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போவான். நமிக்கு காண்டாவும், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கானுலேன்னு. இப்ப என்னன்னா விவியால கருவை கூப்பிட்டுட்டு இவங்க கூட எல்லாம் வர முடியாது, நீங்க மட்டும் தான் போகணும்பா. ஏன்னு கேட்டா இவ தான் இந்த நாட்டோட பிரின்சஸ் ஆச்சே, ஈஸியா கண்டுபிடிச்சிருவானுங்க. உடனே சஞ்சி ஒண்ணு கவலைப்படாத, நான் உனக்காண்டி ஷாப்பிங் போயிட்டு வர்றேன்பா. எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம கரு தொண்டையிலேயே கத்தும். ஏன் என்னாச்சுன்னு கேட்டா இவங்க கப்பலுக்கு அந்த பக்கம் தான் மிஸ்டர் த்ரீயோட கப்பல் நின்னுட்டு இருக்கு. அவ்வளவுதான், எல்லாத்துக்குமே தூக்கி வாரி போட்டுரும். அவன் இங்கேயும் வந்துட்டானான்னு. அவனோட பவரே வேக்ஸ் தானே, அதை யூஸ் பண்ணியே இங்க வந்திருக்கான். இங்க இவனிலே கொஞ்சம் ஜர்க் அடிப்பானுங்க. ஏன்னா மிஸ்டர் த்ரீ இவங்க எல்லாத்தோட ஃபேஸையுமே பார்த்துட்டான். ஏதாச்சும் கலவரம் பண்ணான்னா கண்டிப்பா எல்லாம் மாட்டிக்க வாய்ப்பு இருக்கு. சோ என்ன பண்ணலான்னு கேட்ட உடனே உசோப்பு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கும்பா. அப்படி என்ன ஐடியாடான்னு கேட்டா அடுத்த செகண்ட் எல்லாத்து மேலேயும் துணியை போத்தி அப்படியே குனிஞ்சா மேனிக்கு நடக்க விட்டான். சஞ்சியும் சாப்பரும் கேஷுவலா வருவாங்க. ஏன்னா அவனைத்தான் எந்த வில்லனுமே பார்க்கவே இல்லையே. சோ இப்படி போத்திட்டு போனா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது இல்ல. அங்க இருக்கவங்க எல்லாம் என்ன இதுன்னு அப்படியே பார்த்து முழிப்பாங்க. அப்படியே வந்தவங்க யாரு கண்ணிலேயே மாட்டாம தனியா ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க. உசோப் உடனே பில்டப் பண்ணி தள்ளுவான். எப்படி மாஸ்க் காட்டிட்டாமா, யாருமே நம்மள நோட்டீஸ் பண்ணல பாத்தீங்களா, இதுதான் என்ன மாதிரி ஒரு மூலக்காரன் கூட வேணுமா, யாராலையும் முடியல. அப்ப விவி ரொம்ப சோகமா இருப்பாளா. உடனே சஞ்சய் ஆறுதல் சொல்லுவான், ஒன்னும் பயப்படாத, நம்ம எல்லாம் சேஃபா தான் இருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்துல பத்திரமா போய் சேர்ந்துடலாமா. அவ எதையுமே கவனிக்கல போல அப்படியே சோகமா நின்னுட்டு இருப்பா. விவின்னு கூப்பிட்ட உடனே ஆ சொல்லு சொல்லு சொல்லும்பா, என்னாச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்ட உடனே இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் ரிலீவா இருக்கும்பா. ஏன்னா இவன் அந்த டவுனுக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இங்க எந்த பஞ்சாயத்தும் இல்ல, நார்மலா இருக்குன்னே தெரிய வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பயந்துகிட்டே இருந்தால, ஆனா அதுக்காக ரெஸ்ட் எடுக்க முடியாது. பட் நான் வந்தது கரெக்டான டைம் தான்பா. இப்போதைக்கு இந்த மொத்த டவுனையுமே பார்க்கும்போது ரொம்பவும் பீஸ்ஃபுல்லா அமைதியா தான் இருக்கு. ஒன்னும் கவலைப்படாதம்பாங்க. அவளும் ஓகேம்பா. அப்புறம் அவ வரும்போது அந்த புரட்சி செய்யற ஆளுகளை தடுக்கிறதுக்கு ஏதோ பிளான் வச்சிருக்கான்னு சொன்னால அது என்னன்னு சொல்லு, அதுக்கு என்ன பண்ணணும், மெயினா நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படியே முழிப்பா. இப்ப என்னன்னா இவங்க டைமுக்கு வந்துட்டாங்க, அது சூப்பர் தான். ஆனா வந்ததுக்கு சீக்கிரமா என்ன பண்ணணுமோ அதை பண்ணி ஆகணும், இல்லன்னா டண்டனக்காதான்னு சொன்ன உடனே உடனே விவி இருந்துட்டு கரெக்ட் தான், ஆனா நமக்குள்ள அக்ரிமெண்ட் என்னைய நீங்க இங்க கொண்டு வந்து சேர்க்கறது மட்டும் தான், அப்ப எதுக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்றீங்கன்னு கேப்பா. நமி மண்டையிலே ஒரு கொட்டு கொட்டி லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, உன்னை அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க கூட்டு வந்தது இப்படி பாதியில விட்டுட்டு போக இல்ல, இப்படி எல்லாத்தையும் பிரிச்சு பேசாதங்கிற மாதிரி சொல்லுவாங்களா. அவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. உடனே ஜோரோ எனக்கு கடலோட வார்லாட பாக்கணும்பா. நமி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் தப்பா யோசிக்காதம்பாலா. உடனே சஞ்சி எனக்கு தெரிஞ்சு எனிமீஸ் எல்லாருமே உங்க எல்லாத்தையும் வேட்டையாட போறாங்க, என்னைய மட்டும் இல்ல, அதனால எனக்கு எந்த கவலையும் இல்லம்பா. அப்பந்தான் நமி டெரரா லுக் விட்டு இப்போ இந்த கண்ட்ரி மட்டும் வில்லனுங்களால டிஸ்ட்ராய் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் இவளை கொண்டு வந்து விட்டதுக்கான ரிவார்டு கிடைக்காதுல்ல, அதுதான் எங்க மெயின் கோலுங்கிற மாதிரி சொல்லுவா. உடனே ஜோரோ இதுக்கு நானே பரவாயில்லம்மா, மொத்தத்துல நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்னு யாரும் சொல்லாம அப்படியே சமாளிக்கிறாங்க, ஏன்னா ஃப்ரெண்டுன்னு சொன்னா விவி கிளம்ப சொல்லிடுவான்னு. ஜோரோ இதுக்கு நானே பரவாயில்லம்மா, தம்பி நீ எனக்கு கடன் வச்சிருக்க காசை திருப்பி தரணும் ஞாபகம் இருக்காம்பா. உடனே காண்டாயி நீ ஒரு பேயுமா, இந்த பேய்கிட்ட தானே வந்து காசை வாங்கினேன், 4 லட்சம் பெரிச குடும்பா. இப்படி சீரியஸான டைம்ல இவங்க ஃபன்னா பேசிட்டு இருப்பாங்க. விவிக்கு பார்க்கும்போது சிரிப்பா வரும். உடனே எல்லாத்துக்கும் thank you சொல்லுவா. சார் ரைட்டு, இப்ப மேட்ருக்கு ஒரு ஒண்ணு, இங்க இருக்க நார்த் வெஸ்ட் சிட்டி ஒரு ஓயாசிஸ், அதை யூபான்னு சொல்லுவாங்க. அங்கதான் ரெபல் ஆர்மி இருக்காங்க. அங்க போய் ஃபர்ஸ்ட் அவங்கள ஸ்டாப் பண்ணணும். ஆனா யூபாக்கு போகணும்னா இவங்க டெசர்ட்டை கிராஸ் பண்ணி தான் போகணும். அதுக்கு இவங்க தேவையான சாப்பாடு தண்ணின்னு எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு இங்க வாங்கிக்கணும். ஆனா அந்த மிஸ்டர் 3 இந்த டவுனுக்குள்ள இருக்கானே, அதுதான் இப்ப இவங்களுக்கு பெரிய பஞ்சாயத்து. சொன்ன சஞ்சி அதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, அவன் இன்னும் என்னோட மூஞ்ச பார்க்கவே இல்ல, அதனால நான் இந்த விஷயத்தெல்லாம் பாத்துக்கிறேன்பா. அது மட்டும் இல்லாம சமையல் பண்றது அவன் தான், அவனுக்கு தெரியாதா யார் யார் எவ்வளவு சாப்பிடுவாங்க எவ்வளவு வாங்கணும்னு. நமியும் ஆமா நீ யாரையுமே மீட் பண்ணல, அப்புறம் அப்படித்தான், அதனால நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போலான்னு முடிவு பண்ணிடுவானுங்க. சாப்பாட்ட ஓகேவான்னு கேட்டா எல்லாம் ஓகே, என்னால என்ன முடியும்னு நான் காட்ட வேண்டாமா, என் பெஸ்ட்டை நான் காட்டுறேன்னு பையன் அப்படியே ரெயின்டீரா மாதிரி சஞ்சய் கூட கிளம்பிடுவான். எல்லாம் என்னென்ன வேணும்னு சொல்லி தான் அனுப்புவாங்க. அட ட்ரெஸ்ஸஸ், பெர்ஃபியூம், சாப்பாடுன்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க. சோ சஞ்சயும் பர்ச்சேஸ்க்கு கிளம்பிட்டான். ஆனா இப்ப என்ன பஞ்சாயத்துன்னா நம்ம லூஃபி எங்க போனான்னு தெரியல. முட்டா பையன்னு சொல்லிட்டு காமிச்சா கிறுக்கு பையன் டெசர்ட்ல போய் நின்னுட்டு இருப்பான். அதாவது வழி தெரியாம கண்டமேனிக்கு கண்ணை மூடிட்டு ஓடி இருக்கான் போல. இந்த இடத்துல எங்கேயும் ஹோட்டல் இருந்த மாதிரியே இல்லையே. ஆமா இப்போ நான் எங்க இருக்கேன்னு தொண்டையிலேயே கத்துவான். அப்படியே சிட்டிக்கு ஆப்போசிட்ல மூதேவி ஓடி வந்திருக்கான். சார் ரைட்டு, இனிமேட்டு வேலைக்கு ஆகாது, வந்த வழியிலேயே ரிட்டர்ன் போக வேண்டியதான்னு திரும்பும் போது தூரத்துல ஒரு இடத்துல புகை வர்றதை பாப்பான். புகை வருதுன்னா கண்டிப்பா அங்க சாப்பாடு இருக்கணும்ல, இதோ வந்துட்டேன்னு சும்மா பீச்சுக்கிட்டு ஓடுவான். அதே நேரம் இங்க சிட்டிக்குள்ள காட்டுறாங்க. வியாபாரம் எல்லாம் சும்மா தடபுடலா போயிட்டு இருக்கு. மக்கள் கூட்டமும் தாறுமாறா இருக்கு. நம்ம சஞ்சய் ஒன்னொன்னையும் செக் பண்ணி பார்த்துட்டு இருப்பான். அதுல அவனுக்கு கொடுத்தது மான் கறியாமா, சாப்பாடுலாம் வேண்டவே வேண்டாமா. அப்ப அவனுக்கு ஏதோ வித்தியாசமா ஸ்மெல் அடிக்குமா. ஏன்டா என்ன ஆச்சுன்னு கேட்டா ஏதோ சாப்பாட்டுல ஸ்டேஞ்சா மிக்ஸ் பண்ணிருக்காங்க, அந்த ஸ்மெல் தான் அடிக்குதும்பா. உடனே சஞ்சய் மோந்து பார்த்துட்டு அது பெர்ஃபியூமோட ஸ்மெல்லும்பா. அங்கதான் பெர்ஃபியூம் கடை இருக்கு, வா போலாம்பானா. ஆனா சாப்பருக்கு அந்த ஸ்மெல்லு சுத்தமா பிடிக்கல. இதை அவன் முக்கி முக்கி சொல்லிட்டு இருந்தா சஞ்சய் அதையெல்லாம் கவனிக்காம இங்க வந்திருக்க பொண்ணு கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிருவான். உடனே சாப்பர் பேண்டை இழுத்து விட்டு நம்ம ஷாப்பிங் வந்திருக்கோம், சல்லித்தனமான வேலையெல்லாம் பார்க்க கூடாது, உடனே செர்ரி செர்ரிம்பான். இப்ப என்னன்னா அந்த பெர்ஃபியூம் ஸ்மெல்லு நம்ம சாப்பரா சிக்காக்குதாமா, என்னால முடியலம்பா. உடனே சஞ்சய் நைசா சாப்பரா கழட்டி விடுற கண்டி ஒண்ணு கவலை இல்ல, நான் ஷாப்பிங்க பாத்துக்கிறேன், நீ அப்படி ஓரமா போய் அங்க நில்லு பாப்போம், எந்த பஞ்சாயத்து இல்லன்ட்டு நைசா அந்த பொண்ணை தேடி ஓட ஆரம்பிச்சிருவான். சாப்பருக்கு டவுட், சஞ்சி ஒழுங்கா எல்லாத்தையும் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துருவானான்னு. சரி என்னமோ பண்ணிட்டு சாப்பரால சுத்தமா முடியல, அவன் பாட்டு தனியா வந்துட்டு இருப்பானா. அந்த வெயில், அங்க அடிக்கிற ஸ்மெல்லு, அது எல்லாத்தையும் சாப்பரால தாங்கிக்க முடியல. அப்படியே தலை சுத்த ஆரம்பிக்கும், கண்ணெல்லாம் பிளர் ஆகும், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான எல்லா அறிகுறியுமே தெளிவா தெரியுது. இப்ப எங்கேயாச்சும் போய் கூல் பண்ணியே ஆகணுமேன்னு இங்க பக்கத்துல ஒரு வண்டியை ஒண்ண பாப்பானா. உடனே உள்ள போய் படுத்துக்குவான். அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா வெயில் இல்லாம இருக்கும். அப்பாடா அவன் பாட்டுக்கு தூங்க ஆரம்பிச்சிருவானா. அது தெரியாம வண்டியை மூடி அவனுக்கு பாட்டுக்கு எடுத்துட்டு போயிருவானுங்க. இங்க சஞ்சி ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தா ஆளை காணோம். எங்க போனா இவன்னு முழிச்சிட்டு இருப்பானா. இங்க சாப்பரு நல்லா தூக்கம். அந்த வண்டி எங்க போகுதுன்னா கட்டோரியாங்கிற ஒரு இடத்துக்கு போகுது. ஆக்சுவலா நனஹோனான்னு இவங்க இருந்தா இலே சிட்டி. அங்க வந்து பெர்ஃபியூம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஆனா அந்த பெர்ஃபியூம் எல்லாத்தையுமே செய்யற இடம் இந்த கட்டோரியா தான். வெஸ்ட்ல இருக்க ஒரு சிட்டி. இங்க நம்ம லூஃபி புகை வருதுன்னு அடிச்சு புடிச்சு வந்து பார்த்தால அந்த இடத்த பார்த்தா சாப்பாடு செய்யற இடம் மாதிரியே இல்ல. உடனே யாராச்சும் இருக்கீங்களா இருக்கீங்களான்னு தொண்டையிலேயே கத்தி பார்ப்பான். எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்ல. ரைட்டுன்னு திரும்பும் போது அங்க தண்ணி பைப் வச்சிருப்பானுங்களா, தண்ணியாச்சும் இருக்கான்னு பார்த்தா ஒரு சொட்டு தண்ணியும் இல்ல. ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்ட்டு அப்படியே பேக் அடிப்பான். அந்த டைம் சைட்ல மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சிருப்பானுங்களா. ஆமா என்னது இது சோறான்னு நம்மால அப்படியே கொடூரமா லுக்கு விடுறதோட அது என்ன ஏதுன்னு பிரிச்சு பார்த்தா ஏதோ பச்சை கலர் பவுடர் மாதிரி இருக்கும். எல்லா மூட்டையா தான் இருக்கும். இது என்ன சாப்பாடா, டேஸ்டியா இருக்குமா என்னன்னு தெரியல அப்படியே நக்கி பார்ப்பான். கேவலமா இருக்கும். அப்பதான் அந்த இடத்துக்குள்ள ஒருத்தனை காட்டுறாங்க. அவன் ரொம்ப பயந்து போய் கையில கத்தியோட நடுங்கிட்டு இருக்கான். அந்த டைம் லூஃபி என்ன பண்ணிடுவான், அந்த பச்சை பவுடர் மொத்தத்தையுமே அங்க போட்டு கொளுத்தி விட்டுருவான். ஏன்னா அது பாய்சன் ஆமா. ரைட்டு கிளம்போன்ட்டு போவானா. அது என்ன அந்த பவுடர்லாம் எரிஞ்சு பச்சை கலர்ல புகையா மாறி அப்படியே மேல மேகத்துக்கு போன உடனே மேகம் மொத்தமும் கருப்பா மாறிடும். என்னடா நடக்குதுன்னு லுக்கு விட்டு இருக்கும் போதே திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுவும் பயங்கரமான மழை. ஆ சூப்பர், தண்ணியாச்சு கிடைச்சதுன்னு அவன் துணியில புடிச்சிட்டு இருப்பானா. உள்ள இருந்தவன் எது மழையான்னு பதறி அடிச்சு வெளியில வருவான். அப்படி வந்தவன் எங்க என் பேக் நனைஞ்சு போச்சான்னு பாப்பான். ஆனா அங்க ஒண்ணுமே இல்ல. அதான் அந்த மூட்டை எல்லாத்தையுமே நம்ம லூஃபி கொளுத்திட்டானே. உடனே அந்த ஆளுக்கு செம்ம காண்டாயிருச்சு. என்னடா பண்ண, அந்த மூட்டையெல்லாம் என்ன பண்ணேன்னு கேட்ட உடனே நீ யாராம்பா. டேய் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றா, அந்த பவுடரை என்னடா பண்ண, ஒழுங்கா உண்மையை சொல்லுன உடனே அந்த பவுடரா அதெல்லாத்தையும் நான் கொளுத்திட்டேன்னு கேஷுவலா சொல்லுவான். உடனே அவனுக்கு செம்ம காண்டாயிரும். எது கொளுத்திட்டியான்னு. ஆக்சுவலா அது அவனோட டான்ஸ் பவுடரு. சொல்ல போனா அவனுக்கு அது பொக்கிஷ மாதிரி. அதை போய் இப்படி மொத்தமா போட்டு கொளுத்திட்டியாடான்னு தேம்பி தேம்பி அழுவான். அட இதுல சோகமா இருக்கு என்ன இருக்கு, அது ஜஸ்ட் பவுடர் தானேன்னு கேஷுவலா வந்து சொல்லுவான். டப்புன்னு வெட்டிடுவான். ஜஸ்ட் மிஸ்ல நம்மால எஸ்கேப். இப்ப என்னன்னா அவனுக்கு கொலை காண்டாயிருச்சு. ஏன்னா அவனோட பவுடரை வேஸ்ட் பண்ணிட்டான்ல, அது ஆக்சுவலா அவன் காசு கொடுத்து வாங்கியிருப்பான். நான் அதுக்காண்டி எவ்வளவு செலவு பண்ணேன்னு தெரியுமாடா கொய்யால, ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்ட உடனே எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல, சரி எதுக்காண்டிடா பாய்சனை வாங்கி வச்சிருக்கேன்னு கேட்டா அதெல்லாம் உனக்கு எதுக்குடான்னு கத்திய வச்சு கண்ட மேனிக்கு சுத்துவான். லூஃபியும் பயங்கரமா டான்ஸ் ஆடி எஸ்கேப் ஆவான். என்னன்னா அந்த பவுடரை வச்சுதான் அவன் ஆசை கனவுன்னு எல்லாத்தையும் நிறைவேற்றணும்னு இருந்தானாமா. ஆனா அப்படி எல்லாத்தையுமே கெடுத்துட்டால அதனால அதெல்லாத்தையும் திருப்பி கூறாமா. ஏன்டா அதை வச்சுட்டு எப்படா உன்னோட கனவை நிறைவேற்றுவேன்னு கேட்டா என்னோட ஆம்பிஷனை ரீச் பண்றதுக்கு எனக்கு அது தேவைடா கொய்யால, இப்படி கெடுத்துட்டு என்ன உடனே லூஃபி அப்படியே முழிப்பான். அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்பான், தெரியாம பண்ணிட்டாங்க நீ மன்னிச்சிருங்கன்னு. வா மன்னிப்பை தூக்கி குப்பையில போடு, ஆசை குர்ரா கொய்யாலாம்பான். ஆனா நம்மள்ட்ட சுத்தமா காசு இல்ல, அதை பெருமையா வேற சொல்லுவான். காண்டாயி மறுபடியும் வெட்ட ட்ரை பண்ணுவான், எஸ்கேப். அந்த மூட்டையெல்லாம் சேர்க்கறதுக்காக அவன் கேபின் எல்லாம் ரெடி பண்ணி கஷ்டப்பட்டு இங்க கொண்டு வந்தானாமா. ஆனா இப்படி எல்லாமே நாசமா போச்சேன்னு அங்கேயே முட்டி போட்டுருவானா. லூஃபியா ஆறுதல் சொல்லுவான், அட இதுக்கெல்லாம் ஏன் கவலைப்படுறீங்க, மறுபடியும் இதே மாதிரி வாங்குனீங்கன்னா வேலை முடிஞ்சு, அது கேக்கு இவ்வளவு கவலை பண்ணுமா. அட கிறுக்கு மென்டல் பயல, இதை வாங்குறது ஒன்னும் அவ்வளவு ஈஸி இல்ல, அதை தான் கவர்மெண்ட் செய்யவும் கூடாது விற்கவும் கூடாதுன்னு தடை பண்ணிட்டாங்களே, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஐயோ உளறிட்டேனேன்னு வாய பொத்துவான். அப்படின்னா நீ கேடுகட்ட மொல்ல மாதிரி முடிச்ச வைக்க போயலான்னு கேட்பான். என்ன கண்டுபிடிச்சிட்ட, உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன்னு கத்தியோட பாஞ்சு வருவான். நம்மளும் அப்படியே லுக்கு விட்டு நிற்பான். அடுத்து என்ன நடந்திருக்கும்னு சொல்லவா வேணும். அப்படியே கட் பண்ணி நம்ம சாப்பர் ஏறிச்சே வண்டி அதை காட்டுறாங்க. அந்த ஏரியாவில் இருக்கவனுங்க பார்த்தா ஒரு மார்க்கமா தான் இருக்கானுங்க. தூங்கிட்டு இருந்த சாப்பர் எந்திரிச்சு பார்த்தா வண்டி அழுந்துட்டு இருக்குமா. ஆமா நம்ம எங்க இருக்கோம்னு அப்படியே திரைய விளக்கிட்டு பார்ப்பான். பயங்கரமா ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருப்பானுங்க. லைட்டா ஷாக் ஆவான். என்ன சத்தம் இதுன்னு அவன் திரும்பும் போது டப்புன்னு உள்ள போயிருவான். சோ இப்ப பையன் செம்ம பீதி ஆயிட்டான். நம்ம எங்க இருக்கோம், யாரு இவனுக்கு என்ன ஒண்ணும் தெரியலையேன்ட்டு சைட்ல இருக்க பொட்டியை தட்டி விட்டுருவானா. அது அப்படியே கீழே பொதகட்டியில விழும். உள்ளுக்குள்ள பார்த்தா ஏகப்பட்ட ரைபிள்ஸ். அப்படியே அவனுக்கு ஷாக் ஆயிரும். உடனே வண்டியில இருக்கவன் என்னடா சத்தம்னு டப்புன்னு எட்டி பார்ப்பான். யாரும் இருந்த மாதிரி இல்ல. என்ன சாப்பர் பொட்டிக்குள்ள போய் நசுங்கி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். இவனுக்கு யாரு என்னன்னு தெரியல, ஆனா டேஞ்சர்னு மட்டும் நல்லா தெரியுது. சீக்கிரமா இவனுகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணும்னு டோரை திறக்க போவான். டப்புன்னு நிறுத்துவானே, இடிச்சு தெரிச்சு கீழே விழுவான். அவனுங்க வண்டியை நிறுத்திட்டு ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருப்பானுங்க. இந்த மாதிரி வெப்பனோட விலையெல்லாம் ஏத்திட்டானுங்க, பயங்கரமா காசு அடிக்கிறானுங்க பண்ணாட பயலுகன்னு. ஆக்சுவலா இவனுங்க பண்றது இல்லீகலான வேலை. யாராச்சும் கண்டுபிடிச்சானுங்கன்னா தண்டனக்கா தான். அப்புறம் கோசா எங்க அவரை பார்க்கணும்னு சொல்லுவானுங்க. உள்ளதான் இருக்காங்க. உடனே வேகமா அவனை பார்க்க உள்ள போவாங்க. சார் ரைட் மத்தவனுங்க எல்லாம் ஆயுதத்தை எடுக்க டோரை ஓபன் பண்ணா உள்ளுக்குள்ள நம்மால் அப்படியே மான் மாதிரியே பேன்னு கிடப்பான். என்னடா இது மானெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கானுங்களான்னு முழிப்பானுங்க. அதே நேரம் கோசான்னு ஒருத்தனை பார்க்க போனாங்கல்ல, அவன் தான் இவங்க குரூப்போட தலைவன் போல. நாங்க வெப்பன்ஸ் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம் உடனே உங்களை இந்த மாதிரி டேஞ்சரான வேலைக்கு அனுப்புனதுக்கு சாரிம்பா. அதெல்லாம் ஒன்னும் பஞ்சாயத்துல எப்படியோ கொண்டு வந்துட்டோம்பா. அப்ப அந்த தலைவன் டல்லா இருப்பானா. ஏன் என்ன மேட்டர்னு கேட்டா இவங்க கண்ட்ரி இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுட்டு இருக்காமா. ஒண்ணு உள்ளுக்குள்ள இருந்தே அழிஞ்சு போகும், இல்லையா எவனாச்சும் வந்து தட்டி தூக்கிட்டு போவான். சரி எப்படி இருந்தா என்ன, மொத்தத்துல அமைதி இல்லாம அழிய போகுது. இப்ப என்னன்னா ராயல் ஆர்மில 3 லட்சம் பேர் இருக்காங்க. அதுக்கு ஈக்குவலா இவங்க கிட்டயும் தேவையான ஆட்கள் இருக்காங்களாமா. ஆனா என்ன ஒரு பஞ்சாயத்துன்னா அந்த அளவுக்கு வெப்பன் இல்ல, சாப்பாடும் இல்ல. சொல்ல போனா இவங்க லிமிட் ரொம்பவும் கம்மியா இருக்காமா. இவனை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாம எல்லாம் போய் சண்டை போட்டு ரத்த கலரி ஆகக்கூடாது. அதுக்கப்புறம் இவங்க தோத்து போய் இவங்க போராட்டமே வேஸ்டா போயிருமே, சாவுக்கும் மதிப்பில்லாம போகும், சண்டை போட்டதும் வீணா போகும். இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த அட்டாக் நடத்தும் போது எல்லாத்தையுமே காலி பண்ணிடுமாமா. இந்த பக்கோடா மண்டையனுங்க வேற யாரும் இல்ல, இவங்க தான் ரெபல் ஆர்மி. எப்படியாச்சும் இந்த கண்ட்ரியை மாத்தியே தீரணும்னு ஒத்த கால்ல நிக்கிறானுங்க. அப்படியே கட் பண்ணா இங்க செத்த மாதிரி கிடந்த நம்ம சாப்பரை தூக்க வருவானுங்க. பார்த்தா ஆளை காணோம். யாராச்சும் எடுத்தீங்களாடான்னு கேட்டா தெரியலாமானுங்க. எங்க வச்சிருக்கானுங்கன்னு தெரியலையே. சரி செக் பண்ணி பாப்போம்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களோட ஒட்டகம் நாக்க தொங்க போட்டு தண்ணி வேணுங்கிற மாதிரி கேக்குமா. போ அந்த பக்கம் போ தண்ணி இருக்குன்னு சொன்ன உடனே ரைட் அது பாட்டுக்கு போகும். அதுக்கப்புறம் தான் மேட்டரே தெரியுது, நம்ம சாப்பர் வேற எங்கேயும் இல்ல, அந்த ஒட்டகத்தோட முதுகுல துணிக்கடியில ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. அந்த ஒட்டகம் பாட்டுக்கு சிட்டியை விட்டு தண்ணி குடிக்கிறக்காண்டி தள்ளி வந்துரும். இது எல்லாமே நம்ம சாப்பரும் அந்த ஒட்டகமும் பேசி வச்சுக்கிட்ட பிளான். சாப்பரு காப்பாத்த சொல்லி கேட்டிருக்கான் போல. உடனே அந்த ஒட்டகம் ஹெல்ப் பண்ணிருக்கு. சரி நீ எதுக்கு எனக்கு தேவையில்லாம ஹெல்ப் பண்ணனு கேட்டா ரீசன்லாம் பெருசா எதுவும் இல்லைன்னு சொல்லும். அதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு தோணுச்சு அதான் பண்ணாங்கிற மாதிரி சொல்லுமா. உடனே ரொம்பவும் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை அனுப்பி வச்சுட்டு நம்மளால கிளம்பிடுவான். கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சான ஒட்டகம் தான், ஆனா ரொம்ப நல்லவன். திருப்பி கண்டிப்பா ஒரு நாள் பாப்பேன். சரி அவனுக்கு எல்லாம் யாருன்னு யோசிப்பான். அதுக்கப்புறம் தான் இன்னொரு மேட்டரை யோசிப்பான். இப்ப இவன் வந்தால அந்த இடத்துக்கு திரும்பி போகணுமே, அதுக்கு எந்த வழியா போகணும்னு தெரியாம முழிப்பான். மோந்து பார்க்கும்போது கேவலமா ஒரு நாத்த அடிக்கும் அப்படின்னா இந்த பக்கம் தானே கிளம்பிடுவான். அதே நேரம் இங்க லூஃபியை வெட்ட வந்தான்ல, அவன் மூஞ்சி பூரா நம்மாலு பணியாரம் சுட்டு வச்சிருப்பான். சாரி சார், ஆள் தெரியாம விளையாண்டுட்டேன் பானா, யாருமே என்ன பீட் பண்ண முடியாதா கொய்யாலம்பானா, நீங்க அடித்த அடியிலேயே எனக்கு தெரியுது, என்னைய மன்னிச்சோ மன்னிச்சோமா, அதெல்லாம் பரவாயில்ல, நான் தான் உங்க பவுடர் எல்லாத்தையுமே எரிச்சதுக்கு மன்னிப்பு கேட்கணும், என்ன மன்னிச்சிருங்கம்மானா. சரி பரவாயில்ல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேட்டுக்குவோம், ஆனா என்ன இந்த பவுடர் மேட்டரை மட்டும் சீக்கிரட்டா வச்சுக்கோங்க, வெளிய மட்டும் சொல்லிடாதீங்கம்மா. சரி அது என்ன பவுடர்னு கேட்டா உங்களுக்கு தெரியாதா? தெரியவே தெரியாதும்பா. எப்படி தெரியாம போச்சு? சரி ரைட்டுன்னு சொல்லுவான். ஆக்சுவலா அது டான்ஸ் பவுடராமா, அதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, மழை வர வைக்கிற பவுடர். எப்போ எந்த டைம்ல மழை தேவைப்படுதோ அப்போ இதை யூஸ் பண்ணி மழையை வர வச்சுக்கலாம். இன்னும் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணுவான்னு கேட்ட உடனே இதுவே விளங்கல, இல்ல இன்னும் டீட்டெயிலா போனீங்கன்னா எனக்கு ஒண்ணு விளங்காதுமா, உங்களை பார்த்தாலே அது நல்லா தெரியுதுமா. உடனே ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு லூஃபி மண்டலே ஒரு கொட்டு கொட்டி, நீ நெம்ப நெம்ப மோசமான ஆளுமா எப்படி சொல்லிட்டு எப்படி ஆர்டிபிஷியலா அந்த பவுடர் மழையை உருவாக்குதுன்னு சொல்லி அப்படியே வண்ட வண்டியா சொல்லிட்டே போவான். லூஃபியும் ஆ ஆ ஆன்னு கேட்டுட்டே இருப்பான். வயலுக்கு ஒரு அளவும் புரியல, ஆனாலும் ஏதோ தெரிஞ்ச மாதிரியே கேட்பான். எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு என்ன புரிஞ்சுதான்னு கேட்டா மொத்தத்துல அது ஒரு மிஸ்ட்ரி பவுடர் கரெக்டானு கேட்பான். சூப்பர் சூப்பர் சூப்பர், நீங்க செமன்னு கைத்தட்டி பாராட்டுவான். சரியா அதை யூஸ் பண்ணி எதுக்குடா மழை உருவாக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா எப்படி நம்மளால கேட்டவனே அவனுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த கண்ட்ரியை பத்தி லூஃபிக்கு எதுவும் தெரியலன்னு. உண்மையானு கேட்டா ஆமா இப்ப தாண்டா நான் போட்ல இருந்தே இறங்கினேன், எனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு. ஆக்சுவலா இந்த அலபாஸ்டால இந்த வறட்சிக்காக பயங்கரமான சண்டை போயிட்டு இருக்கு. எது வறட்சியான்னு கேட்டா ஆமா இங்க மழைன்னு ஒண்ணு பேஞ்சாதானே எல்லா இடமும் நல்லா வளமா இருக்கும், அது உருப்படியா பெய்யாதனால வறட்சி ஓவர் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த லேண்ட்ல தண்ணிங்கிறது ரொம்பவே கம்மி. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் வருஷமா மழையும் இங்க உருப்படியா பெய்யறதே இல்ல. சோ அதனாலேயே இங்க இருக்க செடி கொடி எல்லாமே தண்ணி இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா காஞ்சிக்கிட்டே வருது. சொன்ன உடனே அப்ப அந்த மிஸ்ட்ரி பவுடரை யூஸ் பண்ண வேண்டியதாண்டா வெண்ணைலாம்பா. கரெக்ட் தான், ஆனா கவர்மெண்ட் இந்த பவுடரை தடை செஞ்சுட்டாங்க. இன் கேஸ் இந்த பவுடரை நீ யூஸ் பண்றேன்னு மட்டும் தெரிஞ்சது கண்டிப்பா உன்னை படுக போட்டு கழுத்தை வெட்டிடுவானுங்களாமா. இப்படித்தான் இந்த கண்ட்ரில புரட்சியே உண்டாச்சுங்கிற மாதிரி சொல்லுவாங்களாமா. நிஜமாவான்னு கேட்டா அந்த அளவுக்கு அவனுக்கு தெரியல. ஆனா பஞ்சாயத்து மட்டும் பெருசா போயிட்டு இருக்கு. அதுலயே எங்க நம்ம ஆட்கள்லாம் அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. விவி எல்லாம் ரொம்ப ரொம்ப சோகமா உட்கார்ந்துட்டு இருப்பான். அப்போ நமி தூரத்துல சஞ்சி வரத பாப்பான். அவனை எப்படியோ சாப்பர் கண்டுபிடிச்சிட்டான் போல. சோ ரெண்டு பேரும் ஒன்னாதான் வருவாங்க. இப்ப லூஃபி என்ன கேட்பான், இந்த மிஸ்ட்ரி பவுடரை இந்த கண்ட்ரி கண்டி யூஸ் பண்ணி காப்பாத்த போறியா, அது ரொம்ப முக்கியமான பவுடர்னு சொன்னியே அதான் கேட்டேன்பா. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லன்ட்டு அப்படியே மண்டைய சொறிவான். அப்புறம் வேற எதுக்குடா அதை யூஸ் பண்ண போறேன்னு கேட்டா அந்த பவுடர்ஸை மட்டும் வித்தாங்கன்னா கட்டுக்கட்டா பணம் கிடைக்குமாமா. இது எப்படின்னா தண்ணியை விக்கிற மாதிரி. அடே நீ பயங்கர மூலக்காரனா இருக்கியே, சரி என்னமோ பண்ணி தொலை, எனக்கு இந்த பஞ்சாயத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, நான் போய் சோத்த தேடுறேன், அதுக்கு தான் நான் வந்தேன்பா. அவன் காலில் விழுந்து கெஞ்சுவான், இந்த மேட்டரை மட்டும் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, பிளீச் பிளீச் பிளீச்னு. எனக்கு இதை பத்தியெல்லாம் கவலையே இல்லைன்ன உடனே கெஞ்சி கேட்கறேன், பிளீஸ் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் அது எல்லாத்தையும் தர்றேன்பா, இது போதுமே நம்மளுக்கு. நிஜமாவா உண்மையை சொல்லுன உடனே அடுத்த செகண்ட் நம்மால் என்ன கேட்பான், சோறு தான். ஆனா அவன் தம் கூண்டு பொட்டலத்தை கொண்டு வந்து கொடுப்பான். இதான் உன் லஞ்சா, தேங்க்ஸ்ப்பா, இப்போதைக்கு இது போதும்னு சொல்லிட்டு நம்மால் அப்படியே பொறுமையா கிளம்புவான். யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க பிளீஸ் பிளீஸ் என்ன உடனே அதெல்லாம் சொல்ல மாட்டேன், எனக்கு தேவையே பட்டாலும் நான் இங்க வரவே மாட்டேன்ட்டு போவான். என்னடா சொல்றேன்னு கேட்டா, தம்பி நான் ஒரு பைரட்டு, உன் சாப்பாட்டுக்கு thanks பானா. எது பைரட்டான்னு ஆடி போயிருவான். அப்படியே கட் பண்ணா சஞ்சி ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தான்ல அதெல்லாம் போட்டு பார்ப்பாங்க.
எல்லாம் அரைகுறை ட்ரெஸ் தான். என்னடா டான்ஸ் பண்ற பொண்ணுங்க போடுற மாதிரி ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் உடனே உங்களுக்கு இதான் நல்லா இருக்கும்னு எழிச்சிக்கிட்டே சொல்லுவான். அங்க உசோப்பும் சோரோவும் எதை பத்தியும் கவலைப்படாம நல்லா சாப்பாடை வெளுத்து கட்டிட்டு இருப்பானுங்க. ஆக்சுவலா நார்மல் மக்கள் போடுற மாதிரி ட்ரெஸ் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க. நீ ஏன்டா எப்படி வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டா டான்ஸ் ஆடுற மக்கள்லாம் நார்மலான மக்கள் தான்பா. ஏ இதை போட்டுட்டெல்லாம் டெசர்ட்டை கிராஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னா ஒண்ணு கவலைப்படாத, நீ டயர்டானா நான் தூக்கிட்டு வர்றேன்பா. இவன் திருந்த மாட்டான்னு கழுவி கழுவி ஊத்துவாங்க. அவங்களாச்சும் பரவாயில்ல, இங்க நம்ம ஆட்களை பார்த்தா அப்படியே திருட்டு பள்ளிகளை அச்சடிச்ச மாதிரியே இருக்கு. சோ இப்படி இவங்க எல்லாம் ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க. சாப்பர் மட்டும் பேண்ட் கிடப்பானா. என்னாச்சுன்னு கேட்டா அந்த ஸ்மெல் அவனை கொல்லுது, அவனால முடியல. ஏன்னா ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு மாதிரி ஸ்மெல் வருதா, அவன் மூக்கு ரொம்பவும் சென்சிட்டிவ்ங்கிறதுனால அவனால தாங்க முடியல. எது பெர்ஃபியூமான்னு சொல்லி நமி மோந்து பார்த்துட்டு பொசுக்குன்னு அவளுக்கே அவன் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருவான். ஆல்ரெடி அவன் ஸ்மெல்லு தாங்க முடியலன்னு உட்கார்ந்துட்டு இருக்கான். இதுல இவ வேற இன்னும் அடிச்சு உசுர வாங்குறாளேன்னு கதறுவான். ரைட்டு, இப்போதைக்கு இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வேலை என்ன, சப்ளைஸ் எல்லாத்தையுமே வாங்குறது. அது எல்லாத்தையுமே பக்காவா முடிச்சாச்சு. இனி இவங்க எப்படியாச்சும் யூபாக்கு போகணும். அதுக்கு முதல்ல டெசர்ட்டை தாண்டி போகணும். நான் அதை நம்மளுங்க நினைக்கிற மாதிரி ஈஸியான வேலை இல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்போ என்ன நடக்கும்னு சொல்லவே முடியாது. ஒரு ஸ்டெப் தப்பா எடுத்து வச்சா கூட போதும், அந்த லேண்டே இவங்களை எரிச்சிரும். உயிரோட யூபாக்கு போய் சேர்றதே டவுட் தான். அதாவது சர்வைவல் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. சோ அந்த பிளேஸ்க்கு உங்களை கரெக்டா கூட்டு போக முடியுமான்னு என்னால ஷோரா சொல்ல முடியலம்பா. நம்ம பயலுக முழிச்சுக்கிட்டே கேட்பானுங்க. ஆனா அவளுக்கு எப்படியாச்சும் இந்த நாட்டை அமைதியா மாத்தியே ஆகணும். அதனால மறுபடியும் கேட்கறேன், நீங்க எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா ப்ளீஸ் கெஞ்சி கேட்கறேன்பா. அதுக்காக தானே நாங்க வெயிட்டிங். என்ன கேள்வி இது? கடல்லையா இருந்தாலும் சரி மணலா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்ல, ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் இல்ல. அதனால சட்டு புட்டுன்னு கிளம்புவோன்னு சொல்லி எல்லாம் பயங்கரமா ஒன்னா சேர்ந்து கையை தூக்கி கத்திட்டு இருப்பாங்க. என்ன ஒரே ஒரு ஆள் மட்டும் மிஸ்ஸிங். வேற யாரு, நம்ம லூஃபி தான். கையில கிடைச்ச சோத்தை தின்னுகிட்டு அந்த டெசர்ட்ல ஐயோ இது எனக்கு பத்தாதேன்னு புலம்பிக்கிட்டே போறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.